ஆகஸ்ட் பதினைந்து வெள்ளிக்கிழமை, வனாந்திரத்தின் பாடல். இதோ நான் அவளுக்கு நயங்காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்துக் கொண்டு போய் அவளோடே பட்சமாய் பேசுவேன். ஓசியா இரண்டு பதினான்கு. பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசத்தைப் பற்றிய வெளிப்படுத்துதலுடனேயே நாம் கர்த்தரை பின்பற்றத் துவங்குகிறோம். ஆனால் திடீரென வறண்டதும் விடாய்த்ததுமான ஒரு நிலத்தில் நாம் இருப்பதாக உணர்கிறோம். இஸ்ரவேலர் ஆவலோடு சிவந்த சமுத்திரத்தை கடந்தது அச்சமயத்தில் ஒரு பரந்து விரிந்து கிடந்த பாழ்நிலத்தில் அடியெடுத்து வைப்பதற்காக மட்டுமே இருந்தது. நாம் தண்ணீர் ஞான ஸ்நானத்தில் நம்முடைய கர்த்தரோடு ஓர் உடன்படிக்கைக்குள் பிரவேசித்த பின்னர் நாம் ஒரு வனாந்தர பிரயாணத்தை துவங்குகிறோம். வனாந்திரத்தில்தான் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஓசியா இரண்டு பதினான்கில் கூறப்பட்டுள்ள பட்சமாய் என்னும் பதத்திற்கு ஆங்கில வேதாகமத்தின் ஓர குறிப்பில் இருதயத்தோடு என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கர்த்தர் ஏன் நம் இருதயத்தோடு பேச விரும்புகிறார்? அவர் நம்மை எவ்வளவாக நேசிக்கிறார் என்பதை நமக்கு காண்பிக்கவும் அவருடைய அன்பினால் நம்முடைய இருதயங்களை கொழுந்துவிட்டு எரியச் செய்யவுமே அவர் நம்முடைய இருதயத்தோடு பேச விரும்புகிறார். கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் பேசுவதைக் காட்டிலும் நம்முடைய செவிகளில் பேச வேண்டுமென்றே நம்மில் அநேகர் விரும்புகிறோம். அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களில் தான் பாடினது போல பாடுவாள். ஓசியா இரண்டு பதினைந்து. வனாந்தர பிரயாணத்தில் மிக கடுமையான வெப்பத்தில் இருந்தும் குளிரில் இருந்தும் நீங்கள் பாதுகாக்கப்படும்படி மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் ஆகியவற்றின் வடிவில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஆச்சரியமான பாதுகாவலையும் தினந்தோறும் உங்களுக்கு விநியோகிக்கப்படும் மன்னாவையும் தண்ணீரையும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்கள் கால்கள் வீங்காமலும் பாதரட்சைகள் தேய்ந்து போகாமலும் வஸ்திரங்கள் பழையவையாய் போகாமலும் கர்த்தர் காப்பதையும் தேள்களும் சர்ப்பங்களும் உங்களை தீண்டாதபடி அவைகளுக்கு அவர் கட்டளை கொடுத்திருப்பதையும் நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால் உங்களால் பாடாமல் இருக்க முடியாது. நாம் பாடுகிறோம். ஆம், வனாந்திரத்தில் நாம் பாடுகிறோம். அது ஒரு புலம்பர் பாடல் அல்ல, அது ஒரு ஸ்தோத்திர பாடல். நாம் அபரிவிதமான சந்தோஷத்தை அனுபவித்து தன் இளவயது நாட்களில் இருக்கும் ஒரு கன்னிகையைப் போல பாடுகிறோம். ஆகவே நம்முடைய வனாந்திரத்தை ஒரு வறட்சியான பஞ்சம் நிறைந்த இடமாக அல்ல, அதை களிப்பு மிக்க ஒரு இடமாக மாற்றிக்கொள்வது நம்மை சார்ந்ததாயிருக்கிறது. இவ்வாறாக வனாந்திரத்தினூடாக பிரயாணம் செய்யும் போது கர்த்தருக்கும் நமக்கும் இடையில் ஒரு ஆழமான நெருங்கிய ஐக்கியம் உண்டாகிறது. நமக்கு வேண்டியதெல்லாம் அவர் மட்டுமே என்ற முடிவுக்கு நாம் வருகிறோம்.
நம்முடைய நேசரின் மார்பில் சார்ந்து கொண்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தின் கரையை நெருங்குகையில், பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை என்று நாம் பாடிக்கொண்டிருப்போம்.